இன்றைக்கு varicose vein என்கின்ற ஒரு பிணி நிறைய பேருக்கு பரவலாக வருவதை நாம் அறிகிறோம். Varicose vein எதனால் வருகிறது? இந்த வெயின் என்பது சிரை, இரத்த குழாயில் உடம்பில் இருந்து பல பகுதியிலிருந்து இரத்தத்தை சேகரித்து கொண்டு மேலே கொண்டு போகிற இரத்த குழாய்க்கு பேர் சிரை. இந்த இரத்த குழாய்க்கு வால்வு இருக்கிறது. இந்த ரத்தம் மேலே வந்த உடனே அந்த வால்வு மூடிக்கிட்டு கீழே போகாமல் அதை தடுத்துரும். அப்படியே படிப்படியாக அந்த ரத்தம் மேலே வரும். அந்த வால்வு வீக்காகி போகிறதுனால இந்த ரத்தம் மேலே போகாமல் அப்படியே தேங்கி கீழே அந்த அசுத்த ரத்தம் நிற்கும், புது ரத்தம் வருவதில்லை. இதனுடைய விளைவாக என்னாகும்? கால் கருத்து போயிடும். இந்த இரத்த குழாய்கள் காலில், குறிப்பாக கெண்டைக்கால், அந்த கெண்டைக்காலினுடைய பக்கவாட்டம், தொடையினுடைய மேல் பகுதி, இங்கெல்லாம் இரத்த குழாய் தடித்து ஒரு 4-5 மில்லிமீட்டர் திக்னஸில் அப்படியே வரி வரியாக வளைஞ்சு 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 போகும். அதனால தான் அது varicose vein என்று சொல்லுவார்கள். இந்த varicose vein அதிக நேரம் நிற்பவர்கள், குறிப்பாக காவல்துறையில் இந்த டிராஃபிக் போலீஸாக பணியாற்றுகிறவர்கள், ஜூஸ் கடையிலே வேலை பார்ப்பவர்கள், டீ கடையிலே பணியாற்றுகிறவர்கள், நெடுநேரம் நின்று கொண்டு வேலை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் கண்டக்டர்ஸ், இது மாதிரி இருப்பவர்களுக்கு இந்த varicose vein பெரும்பாலும் வந்துவிடும்.